ரிலையன்ஸ் ஜியோ, ஏர்டெல் மற்றும் வோடஃபோன் ஐடியா போன்ற தனியார் நிறுவனங்களை வீழ்த்தும் முயற்சியில் அரசுக்கு சொந்தமான பிஎஸ்என்எல் களமிறங்கியுள்ளது. தனியார் நிறுவனங்களை ஓவர்டேக் செய்ய இதுதான் மிகச்சரியான நேரம் என்பதை அறிந்த பிஎஸ்என்எல் நிறுவனம் இப்போது இந்தியாவின் பல இடங்களில் அதன் பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி சேவையை மிகவும் வேகமாக அறிமுகம் செய்து வருகிறது. தமிழ்நாட்டில் கூட இப்போது பல இடங்களில் பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி சேவை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. பிஎஸ்என்எல் நிறுவனம் மிகவும் வேகமாக அதன் பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி சேவையை தமிழ்நாட்டில் உள்ள பல நகரங்கள் மற்றும் கிராமங்களில் விரிவுபடுத்தி வருகிறது. இப்போது எந்த ஏரியாவில் எந்த நெட்வொர்க் சிறப்பான கவரேஜை வழங்குகிறது என்பதை கண்டறிவதில் மக்களுக்கு சிக்கல் எழுகிறது. அதேபோல் எந்த ஏரியாவில் இப்போது அரசுக்கு சொந்தமான பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி கிடைக்கிறது என்பதை கண்டறிவதிலும் குழப்பம் நீடிக்கிறது. இந்த குழப்பத்திற்கு தீர்வாக அமையும் மொபைல் ஆப்ஸ் தான் ஓப்பன் சிக்னல் என்ற மொபைல் ஆப்ஸ். இந்த ஓப்பன் சிக்னல் மொபைல் ஆப்ஸை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் ஏரியாவில் B S N L four G network coverage கிடைக்கிறதா இல்லையா என்பதை உங்களால் சில நிமிடங்களில் அறிந்து கொள்ள முடியும். இந்த ஆப்ஸை பயன்படுத்தி பிஎஸ்என்எல் மட்டுமின்றி ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா போன்ற நிறுவனங்களின் சிக்னல் வலிமையையும் உங்களால் அறிந்து கொள்ள முடியும். உண்மையை சொல்லப்போனால் இது ஒரே கல்லில் நான்கு மாங்காய் என்ற பலே நன்மையை வழங்குகிறது. இந்த ஓப்பன் சிக்னல் ஆப்ஸ் மூலம் நீங்கள் உங்கள் பகுதிக்கு அருகில் இருக்கும் எல்லா மொபைல் டவர்களின் தகவல்களை அறிந்து கொள்ளலாம். உங்கள் பகுதிக்கு அல்லது உங்கள் வீட்டு அருகில் சிறப்பான நெட்வொர்க் கவரேஜ் தரும் நெட்வொர்க் எது என்பதையும் நீங்கள் இந்த ஆப்ஸ் மூலம் அறிந்து கொள்ளலாம். முதலில் உங்கள் ஸ்மார்ட் போனில் ஓப்பன் சிக்னல் ஆப்ஸை இன்ஸ்டால் செய்யவும். பிறகு ஓப்பன் சிக்னல் ஆப்ஸில் உங்கள் லொகேஷன் அனுமதி வழங்கவும். உங்கள் பகுதியில் சிக்னல் சர்ச் செய்ய கோரப்படும் அனுமதிகளை வழங்கவும். ஆல் ஆபரேட்டர் என்ற விருப்பத்தை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த விருப்பம் மொத்தமாக உங்கள் பகுதியில் உள்ள Jio, Airtel, B S N L, Vodafone Idea network டவர்களை காண்பிக்கும். நெட்வொர்க் டவர்களில் இருந்து கிடைக்கும் சிக்னல் வலிமையையும் இந்த ஆப்ஸ் காண்பிக்கும். பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி மட்டும் தேட விரும்பினால் மேற்கண்ட விருப்பங்களில் இருந்து பிஎஸ்என்எல் மட்டும் தேர்வு செய்யவும். த்ரீ ஜி அல்லது ஃபோர் ஜி அல்லது ஃபைவ் ஜி போன்ற விருப்பங்களில் இருந்து ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்யவும். இதன்படி உங்கள் ஏரியாவில் B S N L four G network கிடைக்கிறதா இல்லையா என்பதை ஆப்ஸ் தெளிவாக காண்பிக்கும். இதேபோல் மற்ற நெட்வொர்க்கின் வலிமையையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.